தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகர்களில் ஒருவரான கே பாலாஜி அப்படிங்கிற நண்பர் ஒரு கிராமத்திற்கு ரேஷன் கடையை இலவசமாக கட்டி கொடுத்துருக்காங்க. இது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தலைவரோட ரசிகர்கள் பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா தலைவரோட ரசிகர்கள் ஆரம்ப காலத்திலேருந்து இது மாதிரி நலத்திட்ட உதவிகள், சமூக சேவைகள்லாம் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் செய்கிற இந்த சமூக சேவைகள், நலத்திட்ட உதவிகள் இது எல்லாமே மக்கள் நலனுக்காக தானே தவிர அரசியல் லாபத்திற்காக இல்லை. ஏன்னா தலைவரே அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்ன பிறகும் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா உண்மையிலேயே தலைவரோட ரசிகர்கள் கிரேட் தான். இப்போ கே பாலாஜி அவர்கள் இந்த நியாய விலை கடையை இலவசமாக கட்டி அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்டிகை அப்படிங்கிற கிராமம், அதாவது திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வடமதுரை ஸ்ரீ ராமாபுரம் கண்டிகை அப்படிங்கிற இடத்துல நியாய விலை கடையே இல்லை. கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் போகணும் ரேஷன் கடைக்கு. அதனால் அங்கே உள்ள மக்கள்லாம் ரொம்பவே சிரமப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ரேஷன் கடையை கட்டி அதை கவர்மெண்ட்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இந்த கட்டடத்துக்கு பார்த்திங்கன்னா 5 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு. இதை Superstar Rajinikanth அவர்களோட நட்பணி மன்றம் சார்பாக கே பாலாஜி அப்படிங்கிற நண்பர் தான் பண்ணியிருக்காங்க. இந்த கட்டடத்தோட திறப்பு விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 7/1/2024 அன்று காலை 9 மணி அளவில் சிறப்பாக நடக்க போகுது. இந்த ஃபங்க்ஷனுக்கு தலைவரோட அண்ணனான சத்யநாராயண ராவ் கெய்க்வாட் அவர்கள் கலந்துக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊராட்சி மன்ற தலைவரான காயத்ரி கோதண்டன், அப்புறம் பாக்கியலட்சுமி ரமேஷ், அப்புறம் வைசாலி பாலாஜி போன்றவங்களும் கலந்துக்கிறாங்க. தலைவரோட ரசிகர்களும் எல்லாரும் திரளாக கலந்துக்குங்க. இந்த கட்டிடத்தை கட்டி கொடுத்த கே பாலாஜி அப்படிங்கிற நண்பரும் எல்லாரையுமே, அதாவது தலைவரோட ரசிகர்கள் எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ குறுகிய காலம்தான் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லா பக்கமும் அழைப்பிதழ் தர முடியல, எல்லாரும் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற தலைவரோட ரசிகர்கள் கண்டிப்பாக கலந்துக்குங்க. இந்த விழாவை ரொம்பவே சிறப்பாக பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா தலைவரோட ரசிகர்கள் ஒன்று செஞ்சாங்கன்னா அது சிறப்பாக தானே இருக்கும்.